பழனி அருள்மிகு கூனக்காளியம்மன் கோவில் ஆனி திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மாவிளக்கு முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக வந்தனர். பழனி கடைவீதி பின்புறம் கச்சேரி புதுத்தெருவில் ஆனி மாத திருவிழா செவ்வாய்க்கிழமை சக்தி கரகம் எடுத்து வருதலுடன் துவங்கியது. மாலையில் சரவண பொய்கையில் சக்தி கரகம் எடுத்து வருதல், அம்மனுக்கு மகா தீப ஆராதனை, பிரசாதம் வழங்குதல் ஆகியன நடைபெற்றது. புதன்கிழமை காலை சண்முக நதிக்கு தீர்த்தம் எடுத்து வருதலும் மாலையில் மாவிளக்கு முளைப்பாரி ஊர்வலமும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பெண்கள் மாவிளக்கு ஏந்தியபடி ஓம் சக்தி கோஷத்துடன் ஊர்வலத்தில் வந்தனர். இரவு பனிரெண்டு மணியளவில் சக்தி கரகம் சண்முக நதியில் விடப்பட்டது. இன்று மறுபூஜை மற்றும் சிறப்பு அன்னதான நிகழ்ச்சிகளும் சமையல் போட்டிகளும் நடைபெறுகிறது. வரும் ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் வைத்து கிடாவெட்டுடன் விழா நிறைவு பெறுகிறது. அன்று அருள்மிகு கருப்பண்ண சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரமும் சந்தனக்காப்பு அலங்காரமும் அசைவ விருந்தும் நடைபெறவுள்ளது. விழா ஏற்பாடுகளை கோவில் தலைமை மற்றும் நிர்வாகி P S K L Raja, இளைஞர் நற்பணி மன்றம், மாதர் சங்கம் ஆகியன இணைந்து நடத்தி வருகின்றன.